அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கனகதாரா. பொள்ளாச்சி மற்றும் கோட்டூரில் அமைந்துள்ள பர்பிள் டாட்ஸ் பள்ளியின் பிரின்சிபல். ஜிடபிள்யூஆரில் நமது பள்ளி குழந்தைகள் கிட்டத்தட்ட two to seven years kids முப்பது நிமிடம் நூற்றி இருபது ஆசனாக்கள் கண்டினியூஸாக பண்ணாங்க. ஸோ இது வந்து வேர்ல்டு ரெக்கார்டாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவலில் எந்த கிண்டர் கார்டனுமே சாதிக்காத ஒரு சாதனையை நம்ம குழந்தைகள், நம்ம பர்பிள் டாட்ஸ் குழந்தைகள் சாதிச்சிருக்காங்க. இதை நாங்கள் பெருமிதமாக சொல்லிக்கிறோம். இதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்த குழந்தைகளின் எஃபர்ட் அண்ட் ஃபிஃப்டன் ஹோமின் founder Akilandeswari ma'am and their teachers and எங்கள் பர்பிள் டாட் ஸ்கூலின் டீச்சர்ஸ் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் இந்த துறையில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு துறைகளிலும் மென்மேலும் வெற்றியை வந்துட்டு தேடி கொடுக்கணுங்கிறதுக்காக பாடுபடுற எங்களோட கரஸ்பாண்டன்ட் சார் கௌதம் சாருக்கும் மிக மனமார்ந்த நன்றி. அண்ட் ஒவ்வொரு முறையும் ஊக்குவிக்கிற அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தேங்க்யூங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அகிலாண்டேஸ்வரி, வில்வம் யோகசாலாவோட ஃபவுண்டர். என்னுடைய குழந்தைங்க ரொம்ப மகிழ்ச்சியான விஷயத்த ரொம்ப எளிமையா செஞ்சிருக்கிறாங்க. அதாவது யோகாங்கிற மிகப்பெரிய விஷயத்த ரொம்ப எளிமையா செஞ்சிருக்காங்க. அதாவது நூத்தி இருபது ஆசனங்களை வெறும் முப்பதே நிமிடங்கள்ல இடைவிடாது செய்து குளோபல் வேர்ல்ட் ரெக்கார்டுங்கிற புத்தகத்துல இடம் பிடிச்சிருக்கிறாங்க. இது இரண்டு ஆண்டுகள்ல மூன்று மூன்றாவது முறையா உலக சாதனை படைச்சிருக்கிறாங்க. இதுவே எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை கொடுக்குது. இதற்கு ஆதரவு கொடுத்த அனைத்து பெற்றோர்களுக்கும், பள்ளி தாளாளர் அவர்களுக்கும், முதல்வர் அவர்களுக்கும், அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த யோகாவை எதுக்காக நாங்கள் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல கிரியேட் பண்ணணும்னு நினைச்சோம்னா, ரெண்டு வயதுல இருந்து ஐந்து வயதுல இருக்கிற குழந்தைங்க எல்லாரும் யோகா பண்ண முடியும் அப்படிங்கிறத இதன் மூலமா தெரிவிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம பள்ளியில ஒரு ஒரு காலை பொழுதிலும் நாங்க எல்லாருமே சூரிய நமஸ்காரத்தை தான் முதல் பீரியடா வச்சிருக்கிறோங்க. வந்து குழந்தைங்க சூரிய நமஸ்காரம் செய்துட்டு தான் வந்து பள்ளியினுடைய நாளையே துவக்கிறோம். இதன் மூலமா அனைவராலையும் இந்த யோகாவை எளிமையா பண்ண முடியும் அப்படிங்கிறத உலக மக்கள் எல்லாத்துக்கும் தெரிவிக்கணுங்கிற நோக்கத்துலதான் இந்த உலக சாதனை புத்தகத்துல நாங்க இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை பண்ணியிருக்கிறோம். இதுல கிண்டர் கார்டன் குழந்தைங்களை வச்சு பண்ணினது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பர்பிள் டாட் ஸ்கூல்ல இருக்கிற ஒரு ஒரு குழந்தையும் நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க இதுக்காக. இதற்கு எல்லா பெற்றோர்களும் தினம் தினம் ஒரு ஒரு நாளும் அமர்ந்து குழந்தைகளோட பொறுமையா இருந்து அவர்களுடைய இந்த ஆறு மாத பயிற்சிக்கும் உதவி செஞ்சிருக்காங்க. அதுக்காக பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய டீம் மெம்பர்ஸ் யோகிராஜ் சார், தாரணி, அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.